பூ கட்டு. துளுக்கு மல்லி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிறப்போ நிறைய செடிகள் வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்கும் ரெகுலராக. இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இதை கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு வந்து பூ பூக்க வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா கேட்டிங்கன்னா இது ரொம்ப கொஞ்சம் வறட்சியான இடத்துல வர்றது கொஞ்சம் கஷ்டப்படுதுங்க இது. அதுக்கப்புறம் கரெக்டாக ட தண்ணி வந்து டெய்லியும் அதுக்கு பார்த்து பார்த்து விட ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ மழையும் பெய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செடி வந்து நல்லா வந்து இப்போது வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா அழகாக இருக்கா? நான் நினச்சேன் நிறைய இடத்துல இதை வச்சு விட்டு நிறைய பூத்துதுன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது இந்த கிளைமேட்டில் இங்கே வளர வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பழகிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அது எப்படி இதை மே ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தண்ணி கொஞ்சம் டெய்லியுமே இதுக்கு பாய்ச்சுற மாதிரி இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ தண்ணி பாய்ச்சங்காட்டி பூ வந்து அழகாக பூக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ ஒரு ஒரு ரெண்டு செடி பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ தான் அப்படியே வளருது. இன்னும் விதைகளும் போட்டு வச்சுருக்கேன் நிறைய. அந்த சைடில் பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி இந்த குச்சிக்கு பின்னாடி நிறைய நாற்று விட்டு வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதெல்லாம் எடுத்து நடணுங்க.